ஹரி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமகம். ஸ்கந்த சஷ்டி விரதம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. நிறைய வீடியோக்கள் சோஷியல் மீடியாவில் நிறைய வீடியோக்கள் வந்துட்டுருக்கு. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லாமே வந்து பார்த்துட்ருக்கோம். சில வீடியோக்கள் நம்ம மனதை திசை திருப்பக்கூடிய வகையில் இருக்குது. ரொம்ப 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 தமிழில் வந்து உண்மையாக சொல்லப்போனால் மனதை வேதனைப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் வீடியோக்களாகவும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் பரவாயில்ல, நான் இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய சில விஷயங்களை கவனமாக நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த 6 நாட்கள் ஏன் நமக்கு உன்னதமான நாட்களாக கொடுக்கப்படப்படுனா, இந்த கார்த்திகை மாதம், அதாவது நமக்கு வந்து தமிழில் வந்து ஐப்பசி மாதம், ஆனால் வந்து லூனார் கேலண்டரில் இது கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. கார்த்திகை விரதம், கார்த்திகா மாதம்னு சொல்லுவோம். அந்த கார்த்திகா மாதம் பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளியும் அதில் தான் வரும். இந்த கார்த்திகா மாதம் அமாவாசையை ஒட்டி தான் தீபாவளி வரும். அப்போது தீபாவளி பண்டிகையினுடைய சிறப்பு என்னன்னு பார்க்கும்போது, அந்த தன்தேரஸ் என்கின்ற 13வது நாள்ல இருந்து அமாவாசை வரைக்கும் அந்த தீபாவளி கேதார கௌரி விரதம்னு ஒன்று உண்டு. இந்த கேதார கௌரி விரதம் எதுக்காக கொண்டாடுறோம்ன்றது தெரியாம இன்னைக்கு கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது எங்க குடும்பத்துல பழக்கம் அப்படின்னு சொல்றோம். அந்த கேதார கௌரியின் விரதம் என்ன அப்படின்னா, பார்வதி தேவி திருமணம் முடிந்த பிறகும் சிவன் தன்னுடைய தியானத்திலேயே இருக்காரேன்னு சொல்லி அவர்கள் வந்து கடும் தவம் புரியுறாங்க. அப்போ அவங்க தவம் புரிந்து சிவன் அவர்களை ஏறெடுத்து பார்த்து அவரை தனது இடவாகத்திலே சேர்த்து கொண்ட நாள் தான் கேதார கௌரி விரதம். அப்போ பாருங்க, இதனுடைய தத்துவம் என்னங்கிறத நம்ம பார்க்கணும், இதனுடைய ஆழ்ந்த அர்த்தம் என்ன என்றது பார்க்கணும். அப்போ கேதார கௌரி விரதம் தீபாவளியை ஒட்டு வருது. தீபாவளியினுடைய சிறப்புகள் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நரகாசுரனை கொன்ற நாள் அப்படின்னு சொல்லி. நரகாசுரன் மட்டும் இல்லை, ராமர் வனவாசம் முடிந்து அயோத்தியா திரும்பிய நாளும் அதுதான். பாற்கடலை கடைந்து பாற்கடலிலிருந்து மகாலட்சுமி வெளிப்பட்ட நாளும் அதுதான். அமிர்தம் வெளிப்பட்ட நாளும் அதுதான். தன்வந்திரி ஸ்வரூபமாக விஷ்ணு பெருமாள் வெளிப்பட்ட நாளும் அதுதான். ஆலால கண்ட விஷத்தை வந்து சிவபெருமான் ஒழுங்கிய நாளும் அதுதான். அப்ப பாருங்க, இது எல்லாத்தையும் இணைத்து பார்த்தீர்கள் என்றா இந்த நாட்கள், இந்த பண்டிகை நாட்கள், நாம கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்கள் எல்லாமே நம்மை பொறுத்தவரையிலும் ஆன்மீக மேம்பாடு அடையவும், விஷம் நம்மை விட்டு அகலவும், நமது இருள் நம்மை விட்டு அகலவும், பிரபஞ்சத்தோடு இறைவனோடு சிவபெருமானோடு நாம் இணையக்கூடிய ஒரு பாக்கியத்தை அளிக்கக்கூடிய ஒரு தினங்களாக தான் இந்த தினங்கள் நமக்கு வகுக்கப்பட்டு இருக்கின்றன. இப்போ அமாவாசையில் இருந்து அடுத்த 6 நாட்கள் நம்ம சஷ்டி விரதத்தை அனுசரிக்கின்றோம். இப்போ இந்த சஷ்டி விரதத்தை அனுசரிப்பதற்கு நீர் மட்டும் பருகி இருக்கிறவங்க இருக்காங்க, நிராகாரம் நிர்ஜல உபவாசம் இருக்கவங்களும் இருக்காங்க. நிராகாரம் நிர்ஜலம் அதுவும் இருக்கும். ஸோ அப்படி இருக்க முடிந்தவர்கள் அப்படி இருக்கலாம். ஆகாரம் இல்லாமல் இருக்கலாம், தண்ணி குடிக்காமல் இருக்கலாம், இல்லை வெறும் தண்ணி குடிச்சு இருக்கலாம், இல்லை வெறும் பழசாறுகள் அருந்து இருக்கலாம், இல்லை வெறும் பழம் மட்டும் சாப்பிட்ருக்கலாம், இல்லை காலையில் போஜனம் இரவு காலையும் இரவும் நிறுத்திட்டு மதிய போஜனம் மட்டும் பண்றவங்க இருக்காங்க. உங்கள் உடல் நிலை எப்படி இருக்கின்றதோ அதற்கு ஏற்ற மாதிரி நீங்க விரதத்தை எடுத்துக்கோங்க. விரதம் என்பது உடல் தூய்மைக்கு மட்டும் இருப்பது அல்ல. இதுதான் நான் இங்க வலியுறுத்த வேண்டிய கருத்து. நிறைய பேர்கள் நான் விரதம் இருக்கிறேன்னு சொல்லி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா கோபத்தின் உச்சத்துல இருப்பாங்க. இது விரதம் அல்ல. உங்களோட விரதம் முழுசும் அது உடஞ்சு போச்சு, அது விரதமே இல்லை. மனம் அமைதி நிலையில இருக்கணும். இப்போ இந்த சண்முக கடவுளோட சிறப்பு என்னன்னு நம்ம பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, சண்முகத்தினுடைய 6 முகங்கள், பஞ்சபூத தத்துவங்கள் 5ஓடு உயிராற்றல் நினைவது 6, 5 பஞ்சபூத தத்துவங்கள் 5 சிவபெருமான். சிவனுடைய 5 முகங்களோடு ஒரு முகம் இணைந்தது நம்மளோட ஸ்கந்தனுடன். அப்போ உயிர், பஞ்சபூதங்களும் உயிரும் இணைவது 6, 5 புலன்கள் மனம். அப்போ இந்த 5 புலன்கள் வழியாக மனம் செல்லாமல் தடுப்பதுதான் சண்முகத்தினுடைய வழிபாடு. மனம் என்ன பண்ணக்கூடாது? அப்போ நீங்க விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு சாப்பாட்டையே நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. ஐம்புலன் வழியாக மனம் செல்லக்கூடாது. உள்ளம் பெரும் கோயில் ஊனு நம்பே ஆலயமாம் வள்ளல் பிறார்க்கு வாய் கோபுரவாசல் கள்ளப்புனல் நனைத்தும் காளாமணி விளக்கே. ஸோ இந்த புலனின்பத்தில் மனம் செலுத்தாமல் இருப்பதுதான் உண்மையான விரதம். அப்போ 5 புலன்கள் பிளஸ் மனம் 6 முகம். எல்லாவற்றுக்கும் மேலாக 6 முகம் என்றால் ஏறு முகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ மூலாதாரத்திலிருந்து 6 சக்கரங்கள் மேலே எழும்பி ஏறு முகம், உச்சிக்கு செல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுப்பதுதான் 6 முகம். 6 மூலாதாரத்திலிருந்து 6 சக்கரங்கள். அப்போ இந்த விரதத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா, குண்டலினி சக்தியானது மூலாதாரத்திலிருந்து எழும்பி நெற்றிக்கண் திறக்க வேண்டும், சகசிரார சக்கரத்தில் சிவபெருமானோடு இணைய வேண்டும். இதுதான் கேதார கௌரி விரதம். நீங்க என்ன வார்த்தைகள் வேணுமாலும் போட்டுக்கோங்க. அப்போ இந்த ஆறு நாட்களும் மனம் அவன் மேல் நிலைத்திருப்பது தான் இந்த உண்மையான விரதத்தினுடைய அர்த்தம். வேல் என்பதினுடைய மேலே இருக்கிறது இந்த நெற்றிக்கண் திறந்து அதற்கு மேலும் குண்டலினி சகசிரார சக்கரத்துக்கு போகக்கூடிய ஒரு வித்தையை கொடுக்கக்கூடியதுதான் அந்த முருகப்பெருமானுடைய அதிசயம். இன்னைக்கு முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் தீராத கடனெல்லாம் தீர்ந்துவிடும். பாருங்க, என்னால இதெல்லாம் கண்ணில் பார்க்க முடியல, நான் ஓப்பனா சொல்றேன். 2 வாழைப்பழத்தை எடுத்துக்கிறதாமா, இதை ரெண்டா கட் பண்ணிக்கிறதாமா, தமிழ்ல பார்க்கும் வீடியோ, இதுல திரி போட்டு விளக்கேத்துறதாமா, தீராத கடனெல்லாம் தீர்ந்து விடும். கடவுளே, இந்த மனிதர்கள் எப்பதான் திருந்துவாங்க?
மனம் வேலை செய்யணும், மனம் இயங்கணும், மனம் உன்னத நிலையில இருந்தா தீராத கடன் எல்லாம் தீரும். என்ன கடன் என்றால் என்ன? கொண்டு வந்திருக்கக்கூடிய பாவ மூட்டைகள் தீர்ந்தால் துன்பங்கள் விலகும். இதுதான் உண்மை. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, தட்டுல துவரம்பருப்பு போட்டுக்கோங்க. அதுல அங்கங்க 3 மிளகா 4 மிளகா, அது வேற எண்ணி பொண்ணு இல்லை 6 மிளகான்னு தெரியல, போட்டு முருகன் முன்னால வச்சு வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்? உங்களோட எல்லா பிரச்சனைகளும் தீர்த்துருவார். ஏன்னா முருகர் துவரம்பருப்பு வித்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரா? இல்லை நான் உண்மையா கோபப்பட்டு தான் கேட்கிறேன். இல்லை முருகர் வந்து துவரம்பருப்பு இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்காரா? என்றைக்கு நாம திருந்த போறோம்? என்றைக்கு இந்த சமுதாயம் திருந்த போகிறது? எதற்கு எதற்கு இது துவரம்பருப்பு தினம் வச்சுட்டு இருக்கிறதுக்கு தான் விரதம் இருக்க போறீங்களா? நான் என்ன கோபப்பட்டு பேசுறேன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கேன். எத்தனை பெரிய விஷயங்களை நம்மளுடைய ரிஷிகளும் மகான்களும் நம்ம கையில கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒன்று வேண்டாமா? நீங்க உட்கார்ந்து காத்தால முடிச்சு சாயந்தரம் வரைக்கும் ஸ்கந்தசஷ்டி கவச்சம் சொல்லுங்கம்மா, அதை சொல்லுங்க. நீங்க வாழைப்பழத்தை வெட்டி விளக்கு போட்டு இன்னும் எதை விட்டு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எதற்கு இந்த விளையாட்டு? எதற்கு இப்படி அதாவது உன்னதமான ஒரு உயர்ந்த மறைபொருளை ஏன் இப்படி சின்ன பின்னப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? குண்டலினி ஆற்றல் என்று ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இறைத்தன்மை அவனுக்குள்ளாக உறங்கி கொண்டிருக்கிறது. அதை தட்டி எழுப்ப வேண்டியதுதான் சஷ்டி விரதம். உனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த குண்டலினி ஆற்றல் வெளிப்படும் பொழுது என்னவாகும் என்று நீங்க பார்த்தீங்கன்னா, உங்கள் மனம் தூய்மை அடையும், உங்கள் உடல் தூய்மை அடையும், உங்களுடைய ஆன்மா தூய்மை அடையும், உங்கள் கர்ம வினைகள் அகலும், உங்களுடைய துன்பங்கள் விலகும். இவ்வளவுதான் சிம்பிளான லாஜிக். அது இதை விட்டு விட்டு என்னென்னத்தையோ பண்ணிக்கிட்டு எதையோ சென்று கொண்டு அதையும் வியாபாரமாக்கி கொண்டு வேல் என்கின்ற ஒன்றே இன்னைக்கு வியாபார பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து தயவு செய்து அன்பர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த விரத நாட்களில் உண்மையா மனதை உள்முகமாக திருப்புங்க. உங்களுக்குள்ள பாருங்க. விளக்கேற்ற வேண்டும் முக்கியம் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா அதுதான் இல்லை ஆன்மீகம். வெறும் விளக்கேற்றுவதோ நைவேத்தியம் படைப்பதோ அல்ல ஆன்மீகம். உனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தன்மையை நீ உணருவதுதான் ஆன்மீகம். புரிந்து கொள்ளுங்கள் தமிழ் அன்பர்களே, தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். துன்பம் நீங்கும் இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் என்று பரிகாரத்தை நாடி ஓட வேண்டாம். இந்த 6 நாட்கள் உங்கள் மனம் உள்முகமாக திரும்பி இருக்கட்டும். இறை ஆற்றலை உங்களுக்குள்ளாக உணருங்கள். அமைதியாக இருங்க. மனம் அமைதியாக இருக்கட்டும். அதிகம் பேசாதீங்க. முக்கியமான விஷயம், அடுத்தவர்களை பற்றி பேசாதீர்கள். தேவையானவர் இல்லாமல் அவசியம் இல்லாமல் பேசாதீங்க. முடிந்தால் மௌன விரதம் இருங்க. அதுக்காக கையிலேயே இப்படிலாம் பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உள் அமைதி.
முருக நாமத்தை சொல்லிக் கொள்ளுங்க. ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா. உங்க மனதில் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். நீங்க உண்ணும் போதும், உறங்கும் போதும், படுக்கும் போதும், நடக்கும் போதும், தூங்கினாலும் சரி, எழுந்தாலும் சரி, உங்களுக்குள்ளாக அந்த நாமம் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். அந்த 6 அக்ஷரங்களும் 6 குண்டலினி சக்கரங்களை தூண்டிக்கொண்டே இருக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். ஏன்னால் நடப்பதை தான் நினைப்பீர்கள், நினைப்பதை தான் நடக்கும். இதுதான் வாழ்க்கை தத்துவம், இதுதான் சத்தியம், இதுதான் தாத்பரியம். இதற்கு தவிர வேற கருத்துக்கள் கிடையாது. There is no instant relief anyway. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து என்னுடைய பதிவுகள் எல்லாத்துலேயும் நான் இதை தான் வலியுறுத்தி கொண்டு வருகின்றேன். அப்போ இந்த 6 நாட்களும் உடல், மனம், ஆன்ம தூய்மைக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்தவர் முருகப்பெருமான். இந்த ஒரு வார்த்தையிலேயே எல்லாம் முடிந்துவிட்டது. தீராத நோய்கள். நோய் என்றால் உடல் நோய் மட்டுமல்ல, பிறவி நோயையும் தீர்க்கக்கூடிய பெருமை வாய்ந்தவன் நமது ஸ்கந்த பெருமான். சரிங்களா? இப்போ அடுத்த பதிவு நான் ஒன்று வெளியிடுகிறேன். இதில் ஒரு முக்கியமான ஒரு உன்னதமான குமார தந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க, பகிர்ந்து கொள்ளுங்க உங்க நண்பர்களோட. தமிழகத்துல நிறைய மக்கள் சஷ்டி விரதம் இருக்காங்க. எத்தனை இல்லந்தோறும் இந்த மந்திரம் ஒலித்ததுன்னா தமிழகம் தூய பூமியாக மாறும். அந்த மந்திரத்தை நான் அடுத்த பதிவில் வெளியிடுகிறேன். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 3 முறை அந்த மந்திரத்தை கேளுங்க. அப்போ 6 நாளும் 6 3 18 தடவை நீங்கள் அந்த மந்திரத்தை கேட்டிருப்பீங்க. அந்த மந்திரத்தை கேட்டுட்டு மனதை ஒன்றி அமைதியாக உட்காந்துக்கோங்க. எந்த மியூசிக் எதுவுமே இருக்காது. என்னுடைய குரல்ல நான் சாதாரணமாக சொல்ல போகிறேன் அந்த மந்திரத்தை. கண்களை மூடி அதை கேளுங்க, நீங்கள் படிக்க கூட வேண்டாம். அது உங்களுக்குள்ள என்ன மாற்றங்களை ஏற்படுகின்றது என்று சொல்லும். ஏனென்றால் ஸ்கந்த பெருமானுடைய பிறப்பு நெற்றிக்கண், சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்தவர். அந்த நெற்றிக்கண் தான் இந்த இடத்துல நம்ம வேலாக நம்ம வழிபடுறோம். புரியுதுங்களா? அதனால இந்த 6 நாட்கள் விரத நாட்களை கந்தனை கண்குளிர நேரிலே காணக்கூடிய ஒரு பாக்கியம். நேரில் காணணும்னா நீ தொட்டு பார்க்கணும், சதையும் இல்லை, உங்களுக்குள்ள அவரை உணர முடியும், காண முடியும், கண்களை திறந்து கூட உங்களால் பார்க்க முடியும். ஒளி ரூபமாக கண்டிருக்காங்க, கண்டிருக்கேன், காண்பீர்கள் என்பதை உறுதியாக நான் சொல்கிறேன். அப்போ நான் சொன்ன இந்த கைட்லைன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அடுத்த பதிவிலே சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். ஸ்ரீ மாத்ரே நமः.